ராதே கிருஷ்ணா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த சஷ்டியினுடைய இரண்டாவது நாள் இன்று. நம்ம நேற்று முருகருடைய அந்த 6 முகங்களை பற்றி பார்த்தோம். 6 முகங்களும் 6 ஊர்மிகளாகவும் 6 வைரிகள் 6 எதிரிகளாகவும் நம்ம எப்படி நம்மளுடைய காம, குரோத, லோப, மோகம், மத மாச்சரியத்தை அடக்க வேண்டும் என்றும், நம்மளுடைய உடலினுடைய சார்பாக அந்த நமக்குன்னு பிறந்துட்டோன்னா ஒரு 6 விஷயம் இருக்கும் இல்லையா? மனிதனாக பிறந்தா பசி, தாகம், மோகம், சோகம், ஜரா, மிருத்யுன்னு ஷட் ஊர்மின்னு சொல்லுவோமே, இதை பற்றியெல்லாம் பார்த்தோம். அது மட்டுமல்ல, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லி சஷ்டியின் விரதம் இருப்பதை பற்றி, குழந்தை பேருக்காக அதை பற்றி நம்ம நேற்று பார்த்தோம். இதில் செவ்வாய் தோஷம் நீங்குவதற்கு இந்த சஷ்டி விரதம் ரொம்பவும் முக்கியமாக கருதப்படுகின்றது என்று சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்ல, சர்ப்ப தோஷம் நீங்கவும், ராகு கேதுனாலே அபகாரமோ இல்லை சர்ப்பதோஷம் இருந்தாலோ அது நீங்கவும் சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. சஷ்டி விரதம் வருடம் ஃபுல்லாக பண்ண முடியலனாலும் இந்த மகாகந்த சஷ்டி போது இந்த 6 நாட்கள் விரதம் இருப்பது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகின்றது. இல்லை என்னால் விரதம் இருக்க முடியவில்லை என்றாலும் பகவானுடைய நாமா, முருகனுடைய அந்த சரவண பவா முருகனுடைய நாமங்கள் எல்லாம் சொல்வது மிகவும் மகத்தான ஒரு விஷயம். அது நம்மளுடைய இந்திரியங்களை அடக்கி கொண்டு தியானம் செய்து விரதம் இருந்து இருக்கின்ற இந்த விஷயத்தில் ரொம்ப முக்கியமாக அடியேன் நான் பார்க்குறது எப்படின்னா, முருகா என்றால் 3 தெய்வங்களுடைய சங்கமம், முகுந்தன், கமலன், ருத்ரன்னு சொன்னேன் இல்லையா? அப்போது எல்லா முப்பெரும் தெய்வங்களையும் வழிபட்டதற்கான சமமாக முருகனை வழிபட்டால் கருதப்படுகின்றதுன்னெலாம் நம்ம புராணங்களை பார்க்கறது. அந்த முருகனுடைய அவதாரமே எப்படி பரமசிவனுடைய 3வது திருக்கண்ணிலிருந்து எழுந்த ஒளிப்பிழம்புன்னு தானே நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போது முருகன் பாலமுருகனாக பழனியாக இருக்கட்டும், இந்த ஆறு படை வீடுகளாக இருக்கட்டும், ஒன்றொன்றும் ஒரு ஒரு தத்துவங்களை நமக்கு சொல்லித் தருகின்றார். அவருடைய கையிலே வேல், சக்தி வேல் என்கின்றோம் இல்லையா? சக்தியினால் கொடுக்கப்பட்ட வேல் என்று சொல்லுகின்றோம். அந்த வேல் நடுபாகம் மத்திய பாகம் அகன்றும் நுனிபாகம் மேல் பாகம் கூர்மையாகவும் இருக்கும். கீழேந்து அப்படி மேலே போய் கூர்மையாக அப்படி முடியும். அது என்னென்னா, நம்ம எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதை அழகாக ஆழ்ந்து கற்று ஒருமுகமாக நம் சிந்தனை இருத்த வேண்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்த அந்த கவனத்துக்கான விஷயம் அது. இன்னும் தொடரும்.